இப்போ வந்து நம்ம சட்டப்படி தலாக்ன்றது எல்லா முறையிலும் நாலஞ்சு முறை ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேல இது பண்ணி தான் செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முஸ்லீம்ல ஏழு முறை தலாக் பண்றாங்க அப்படின்றது உண்மையா? ஒரு கணவன் வந்து ஏழு முறை தலாக் பண்றாரு, அவர் ஏழு கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது உண்மையா இல்லையா?
இன்னைக்கு முஸ்லிம்கள் வந்து ஏழு தலாக் வரை இருக்குதா அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்கறாங்க. அதுல தலாக்குனா விவாகரத்து, விவாகரத்துலாம் ஏழு அப்படி இல்லை. சகோதரங்க சொன்னதை வச்சு நம்ம என்ன புரிய முடியுதுன்னா, ஒரு ஆள் வந்து தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்த பிறகு வேறு திருமணம் முடிக்கிறாங்க. அந்த திருமணத்தை தானே சொல்றீங்க. அந்த வேறு திரும அந்த திருமணம் என்பது தலாக் முறை அல்ல. தலாக் என்றால் அது வந்து விவாகரத்து. விவாகரத்துனா இப்ப நானும் என் மனைவி வாழ்றேன், மனசு ஒப்பவே மாடுக்குது, எனக்கு எவ்வளவோ நான் சேர்ந்து வாழ நினைக்கிறேன், மனசு ஒப்பவே மாடுக்குது, கடைசி வரை அவங்களை இல்லை நீங்க சேர்ந்து தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு கட்டத்தில் மனம் ஒப்பாத நபர்களை அளவுக்கு மீறி நம்ம சேர்த்து வைக்க ஆசைப்பட்டாலும் அது பல விபரீத முடிவுகளை எல்லாம் இந்த நாட்டில் நம்ம பார்க்க முடியுது. கணவனை கொலை செய்யறது, மனைவியை கொலை செய்யறது, இந்த அளவுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீமா போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. எந்த அளவுக்கு அவங்களை சேர்க்கிறதுக்கு மன இது இருக்குதோ அவ்வளவு விஷயங்களை நம்ம ஏற்பாடு செய்யணும். ஒரு கட்டத்தில் நாமளே இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பமே இல்லை, நாம எப்படி சேர்த்து வச்சாலும் அதுங்க ஒட்டவே மாடுக்குதுன்னு சொன்னால் அந்த இரண்டு நபர்களையும் பிரித்து வைக்கிறது, இதுதான் இஸ்லாம் தலாக்குன்னு சொல்லுது. இந்த தலாக்குங்கிறது ஆண்களுக்கும் சொல்லப்பட்டிருக்குது, பெண்களுக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த திருமணத்தை பத்தி கேட்கறாங்கல்ல, அந்த திருமணத்தை தலாக் என்று சொல்ல மாட்டார்கள். அந்த திருமணத்தை பொறுத்தவரையில இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆண் நான்கு ஏழு கிடையாது, நாலு திருமணம், நாலு திருமணம் வரை முடித்துக் கொள்வதற்கு அனுமதி இருக்குது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அந்த நாலு திருமணம்னா என்ன? முதல் மனைவியை விவாகரத்து செய்து விட்டு தான் இரண்டாவது திருமணம் முடிக்கணும்னு கிடையாது. முதல் மனைவி இருக்கும் பொழுதே அந்த முதல் மனைவியிடத்துல தகவலை சொல்லிவிட்டு ஒரு ஆண் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளலாம், மூன்றாவது திருமணம் செய்து கொள்ளலாம், நான்கு திருமணங்கள் வரை செய்து கொள்ளலாம். ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு விவாகரத்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, அந்த விவாகரத்தினாலே முதல் திருமணத்தினுடைய பந்தம் ரத்தாயிட்டுன்னு அர்த்தம். ஒரு பெண்ணுக்கு வந்து விவாகரத்து நடந்து விட்டால் அதற்கு பிறகு அந்த பெண் வேற ஒருவரை திருமணம் செய்து கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரே விவாகத்தில் இருக்கும் பொழுதே, ஒருவருக்கே மனைவியாக இருக்கும் பொழுது அதே சந்தர்ப்பத்தில் அந்த பெண் இன்னொருவருக்கு மனைவியாக இருக்க முடியாது. அதுல நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கும், அது விவரிப்பதா இருந்தா நிறைய விவரிச்சுட்டு போகலாம். சரி, இப்ப ஆண்களுக்கு மட்டும் ஒரே சந்தர்ப்பத்தில் நாலு திருமணத்தை இஸ்லாம் அனுமதிக்குது இல்ல, இது சரியான இந்த ஒரு கேள்வி பரவலாக வருதுங்க. இதுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்லாம் வந்து நான்களுக்கு நான்கு திருமணம் வரை அனுமதி கொடுத்தாலும் அந்த அனுமதியை எப்படி கொடுக்கல, சும்மா நினைச்ச உடனே நீங்க கல்யாணம் முடிச்சுக்கிடுங்க என்று கொடுக்கப்படுகிற பொது அனுமதி கிடையாதுங்க. இன்னைக்கு நீங்க இந்த சபையில இருக்கிற முஸ்லிம்களை எடுத்துக்கிட்டா கல்யாணம் முடிச்ச எல்லார்ட்டையும் கை தூக்க சொன்னா ஒண்ணுக்கு நாலு திருமணம் வரை அனுமதி இருந்தாலும் ரெண்டு திருமணம் வரை முடிச்சது யாருன்னு கேட்டாலேயே பெரும்பாலும் யாரும் கை தூக்க மாட்டோம். ரெண்டு திருமணம் கூட நம்ம யாரும் முடிக்கிறது இல்லை. ரெண்டே முடிக்கலன்ற ஒரு நிலை வந்துச்சுன்னா மூணு முடிச்சிருப்போமா, நாலு முடிச்சிருப்போமா? அப்ப ஏன் இறைவன் நாலுக்கு அனுமதி கொடுக்கறான்டா?
அதற்குன்னு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், சில விதிமுறைகள் இருக்குது. என்ன விதிமுறை? இன்றைக்கு நான் இரண்டு பெண்களை திருமணம் முடிக்கிறேன் என்று சொன்னால் நீ முடிச்சுக்க பிரச்சனை இல்லை, இருவரையும் உன்னால் சமமாக நடத்த முடியுமா? சமமாக நடத்த முடிகிறதுனா என்ன? பொருளாதாரத்தை ஒழுங்கா கொடுக்கிறது, ரெண்டு பேருக்கும் ஒதுக்கக்கூடிய நேரங்களை சமமா செய்கிறது, இது எல்லாத்தையும் உன்னால் சமமாக செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு உன்னால சமமா செய்ய முடியும்னா நீ ஒன்றுக்கு இரண்டு திருமணத்தை முடிச்சுக்க. இன்னும் பொருளாதாரம் நிறைய இருக்குது, உன்னால சரியா நடக்க முடியும், மூணு முடிச்சுக்க, நாலு முடிச்சுக்க. வ இன் ஹிஃப்தும், உன்னால இந்த மனைவிமார்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்க முடியாது என்று உனக்கு ஒரு பயம் வந்து விட்டால் நீங்க அந்த சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு பெண்ணே உங்களுக்கு போதுமானது. நாலு பேர் திருமணவர் அனுமதி கொடுத்த இறைவன் நாலு பேரை கல்யாணம் முடிச்சாலும் உன்னால சமமா நடக்க முடியுமா? பொருளாதாரத்தை சமமா பிரிச்சு கொடுக்க முடியுமா? அனைத்து விஷயங்களும் உன்னால நீதமா நடந்துட முடியுமா? அப்படி இருந்தா செய்யி. அப்படி இல்லை, நான் ஒரு ஆள்கிட்ட தான் நிறைய சாடுற மாதிரி இருக்குது, இன்னொருவரை நான் கவனிக்க முடியாத ஒரு நிலை வந்துடும், அல்லது ஒருவருக்கு உதவி செஞ்சுட்டு இன்னொரு ஆளை உதவி செய்ய முடியாம போயிடும் என்று வந்து விட்டால் நீ அப்போ ஒண்ணுக்கு மேல திருமணம் முடிக்காத, இருக்கிற அந்த ஒன்றோட நீ உன்னை போதுமாக்கிக்கொள் என்று இப்படி வழிகாட்டுதல் இருக்க போய்தான் இன்னைக்கு நாங்கள்லாம் ரெண்டு மூணு போகல. அப்படி ரெண்டு கல்யாணம் முடிக்கிறதுன்னு ஆசை இல்லாமல் ஆண்களுக்கு இருக்கும், மூணு கல்யாணம் முடிக்கிறது ஆசை இல்லாமலா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில இருக்கிற அந்த ஒரு மனைவி என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கே போதுமான ஒரு காசு நமக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப நாம ஒண்ணுக்கு ரெண்டு பேரை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு கூட கொஞ்சம் நம்ம எதுக்கு சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டு என்று சொல்லி இன்றைக்கு இதுல எல்லாரும் சரியாக இருப்பதற்கு இதுதான் காரணம். சரி, அடுத்து என்ன வரும்? சரி, அப்படின்னா ஒன்னோட நீங்க முடிச்சுக்க வேண்டியதுதானே. இன்னைக்கு மத்த மத்த ஆட்கள் சொல்லுவாங்கல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அதோட முடிச்சிட வேண்டியதுதானே. அதை தாண்டி வேற ஒரு கான்செப்டே வர வேண்டாமே. ஒருவருக்கு ஒருத்தின்ற அடிப்படையில் இருந்துட வேண்டியதுதானே. ஏன் ரெண்டு திருமணம்ன்ற ஒரு பேச்சுக்கே சொல்லணும்? இவ்வளவு நெருக்கடியோடு ரெண்டு திருமணத்தை அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று ஒரு கேள்வி வருங்க. இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இதையே பல கோணத்துல பார்க்கலாம். இறைவன் வந்து பல திருமணத்தை அனுமதி, நாலு திருமணவர் அனுமதி கொடுக்கிறான்னா இவ்வளவு கண்டிஷனை சொல்றதோட அந்த திருமணத்திற்கு அனுமதியே கொடுக்கலன்னா என்ன பிரச்சனை வரும், அதை இன்றைக்கு நீங்க சமூக ரீதியில பார்க்கலாம். இன்னைக்கு மத்த மத்த சமூகத்தில் எல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தின்ற கான்செப்ட் தானே. சரி, அந்த கான்செப்ட்ல கடைசி வரை கரெக்டாக எல்லாத்தால கடைபிடிக்க முடியுதுன்னா இல்லை. என்ன செய்வாங்க? மனைவி என்று ஒன்றை வைத்துக் கொள்வார்கள். இன்னொன்னு, மனைவியினுடைய அங்கீகாரம் வெளியவே தெரியாத அளவிற்கு வைப்பாட்டியாக சில பெண்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாராவது மறுக்க முடியுமா? சரி, இப்படி ஒரு பெண்ணை வைப்பாட்டியாக வைக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு சமூக அங்கீகாரம் கிடைக்குமா? அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, அந்த குழந்தைக்கு சமூக அங்கீகாரம் கிடைக்குமா?
அதுவே இவன் வந்து வைப்பாட்டி வைக்கிற அளவுக்கு ஒரு நிலை வருதுன்னா அவனை வந்து இது உன்னுடைய மனைவி, இவங்களும் உன்னுடைய மனைவி, முதல் மனைவி கொடுக்கிற மாதிரி இந்த பெண்ணுக்கு காசை கொடு, முதல் மனைவி மூலம் பிறந்த குழந்தை நீ எப்படி கவனிக்கிறையோ இந்த பெண் மூலம் பிறக்கக்கூடிய குழந்தையை எப்படி கவனிச்சுக்க. இப்ப நாம ஒரு பிள்ளைக்கு மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம், ஏதோ நம்ம எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு, நம்மளுடைய மருமகன் இறந்து போய்விட்டார். நம்ம புள்ள இருபது வயசு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு வயசு வாழ வேண்டிய வயசுல ஒரு புள்ள வீட்டுல இருக்கிறாங்க, கணவன் இறந்து போய்விட்டார். இப்போ ஒரு தகப்பன் என்ன முடிவெடுப்பார்? சரி, நம்ம மகளுக்கு எப்படியாவது அடுத்த ஒரு திருமணத்தை செஞ்சு கொடுக்கலாமே, மனோநிலைக்கு வருவாங்களா இல்லையா? இன்னும் அந்த பெண்ணோடு உடன் பிறந்த சகோதரன், நம்ம தங்கச்சி எவ்வளவு சந்தோஷமா இருந்த தங்கச்சி, இப்ப அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் வந்துருச்சு, நம்ம தங்கச்சிக்கு வேற ஒரு லைஃப் அமையாதா என்று யார் அந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் தெரியும். ஒரு திருமணம் பண்ணி வச்சோம், அது ஏதோ சில சூழ்நிலைகளால சில சிக்கல் வந்து விட்டது. அதே மாதிரி சில இடங்கள்ல கணவன் அந்த மரணிக்காமல் டைவர்ஸ் பிரச்சனை ஆகுது. கல்யாணம் முடிச்ச கொஞ்ச நாள்லயே டைவர்ஸ் பிரச்சனை வருது. இப்ப இப்படி ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை டோட்டலாக பாதிக்கப்பட்டு வீட்டுல வந்து இருக்கிறப்ப அப்ப நம்ம அந்த பெண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க நினைக்கிறோமே. இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு முதலாவது வாழ்க்கை அமைகிறதே குதிரை கொம்பா இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு ரெண்டாவது திருமணம் அமைய வேண்டும் என்று சொன்னால் அப்ப அது எப்படி அமைய முடியும்? ஒன்றுக்கு இது போன்ற அந்த இரண்டு திருமணங்கள் செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினால்தான் இதுலலாம் சரியாக இருக்குங்க. இன்னும் இப்படி லாஜிக்கல நிறைய உள்ள சொல்லிக்கொண்டே போகலாம். இது எல்லாத்தையும் வச்சுதான் இஸ்லாம் சொல்லுது, ஒரு ஆண் நான் பெண் வர திருமணம் முடிச்சுக்கிடுங்க, தவறு இல்லை. ஆனால் எல்லாரிடத்திலையும் நீதமாக நடக்க முடியும் என்றால் ரெண்டு மூணு நாலு என்ற அடிப்படையில் திருமணம் முடிச்சுக்கிடுங்க. இல்ல நம்மளால நீதமா நடக்க முடியும். ஏன்னா நீதம் என்று இறைவன் பயன்படுத்துவதற்கு காரணம், மறு உலகத்துல இறைவன் கண்டிப்பா விசாரிப்பார். ஒரு ஆள்கிட்ட மாத்திரம் சார்ந்திருந்து விட்டு இன்னொரு ஆளை எதுக்கு நீ ஒழுங்காக கவனிக்காம விட்டாய், அவங்களுக்குள்ள உரிமை எதற்காக தராமல் விட்டாய் என்பன போன்ற அந்த விசாரணைக்கு பயந்துதான் இன்றைக்கு எங்களுக்கு நாலு அனுமதியாயிருந்தாலும் நாங்க யாரும் அந்த நாளை நோக்கி பயணிக்கிறது இல்லை, ரெண்டு திருமணத்தை கூட நோக்கி நாங்க பயணிக்கிறது இல்லை. அப்ப இதெல்லாம் காரண காரியத்தோடு தான் இஸ்லாமிய மார்க்கம் இது போன்ற அந்த திருமணம் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்தை ஆண்களுக்கு அனுமதிக்குது. இது இந்த கேள்விக்கான பதிலா சொல்லிக் கொள்றோம்.
الله أكبر الله أكبر.